Purananuru padal. வளரவேண்டும் அவளே! பாடியவர் பெயர் தெரிந்திலது. திணை: காஞ்சி துறை: மகட்பாற் காஞ்சி. வியன்புலம் படர்ந்த பல்லா நெடியேறு. மடலை மாநிழல் அசைவிடக் கோவலர். வீதை முல்லைப் பூப்பறிக் குந்து. குறுங்கோல் எறிந்த நெடுஞ்செவிக் குறுமுயல். நெடுநீர்ப் பரப்பின் வாளையொடு உகழுந்து. தொடலை அல்குல் தொடித்தோள் மகளிர். கடல் ஆடிக் கயம் பாய்ந்து. கழி நெய்தல் பூக் குரூஉந்து. பைந்தழை துயல் வருஞ் செறுவிரற். வளர வேண்டும் அவளே என்றும். ஆரமர் உழப்பதும் அமரியலாகி. முரஞ்செவி யானை வேந்தர். மரங்கெழு நெஞ்சங் கொண்டொளி தோளே. அகன்ற இடத்துக்குச் சென்றிருக்கும் பல்வகையான ஆனிரைகளின் காளை மடலுடன் திகழும் பனைமரத்தின் நல்ல நிழலில் படுத்துக்கொண்டு அசை போடும்போது ஆனிரை மேய்க்கும் கோவலர் முல்லைப் பூக்களைப் பறித்துக் கொண்டிருப்பர். முயல் பூப் பறிக்கும்போது அங்கு மேயும் முயலை அவர்கள் குண்டாந்தடியால் அடிப்பர். அந்த முயல் தப்பி ஓடிச் சென்று அங்கிருக்கும் நீர்நிலையில் வாளை மீனோடு சேர்ந்து புரண்டு துள்ளும். மகளிர் கடலில் விளையாடிய மகளிர் அடுத்து குளத்து நீரில் பாய்ந்து தூய்மையாக்கிக் கொண்டு கழிவுநீர்த் தேக்கங்களில் பூத்திருக்கும் நெய்தல் பூக்களைக் கிள்ளி எடுப்பர். அவர்கள் தம் அணி கோத்த தொடலை ஆடை உடுத்திக் கொண்டிருப்பர். தோளில் தொடி அணிந்திருப்பர். அவள் வேந்தர் நெஞ்சில் ஒளிந்து கொண்டிருக்கும் அவள் பசுமையான தழையாடை தழையாலான ஒப்பனை ஆடை அடுத்திக் கொண்டிருக்கும் அவள் என்றென்றும் அமைதியாக வளர வேண்டும். போரை விளைவித்து வருத்துபவளாக இருந்துவிடக் கூடாது. வேந்தர் யானை காதை ஆட்டிக் கொண்டு வருகிறதே. பரந்த நிலத்தில் பசுக்கள் மேய்கின்றன. கோவலர்கள் முல்லை மலர் பறிக்கின்றனர். முயலை அடித்து விரட்ட அது வாளை மீனுடன் நீர்நிலையில் துள்ளும். கடலில் குளித்த பெண்கள் குளத்தில் நீராடி நெய்தல் பூக்களைக் கொய்கின்றனர். அவர்கள் அழகிய ஆடைகளை அணிந்துள்ளனர். வேந்தரின் மனதில் இருக்கும் அவள் பசுமையான ஆடைகளை அணிந்து அமைதியாக வளர வேண்டும். போர் செய்யக்கூடாது. வேந்தர் யானை மீது வருகிறார். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.